என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்லணும் தான் உங்கள்கிட்ட இப்போ இந்த வீடியோ வருது. ஒன்றும் இல்லை சாய்ராம், வருகின்ற பிப்ரவரி 15 மகா சிவராத்திரி அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த சிவராத்திரியை சிறப்பாக நாம் கொண்டாடணும்னு அப்பா நான் முடிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அப்பா என்னை ஷிரடிக்கு கூப்பிட்டு இருக்கிறார். மகா சிவராத்திரி அன்னைக்கு நான் ஷிரடியில் இருப்பேன். துவாரகமாயில் எப்பயுமே நம்ம நைட்டு அங்கே உக்காந்துருப்போம். இந்த சிவராத்திரி அப்பாவோட துவாரகமாயில் உட்காருவதற்கு நமக்கு ஒரு அனுமதி வழங்கியிருக்கிறாரு. பிப்ரவரி 15ஆம் தேதி ஷிரடியில் இருப்பேன் சாய்ராம். பிப்ரவரி 14ஆம் தேதி நாம் இங்கேருந்து கிளம்பி 15 மகா சிவராத்திரி அன்னைக்கு அங்கே ஃபுல் டே இருந்து 16ஆம் தேதி திரும்பி வரா மாதிரி ஒரு பயண ஏற்பாடு அப்பா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அப்பாவுக்கு பெரிய நன்றி. எப்பயுமே நம்ம சிவராத்திரி ரொம்ப முக்கியமான நாள் நினைப்போம். ஏன்னா அன்னைக்கு சிவனோட ராத்திரி, சிவனுக்காக இருக்கும். மேகாவுக்கு எப்படி அப்பா சிவனாக காட்சி கொடுத்தார், மேகா எப்படி கடைசி வரையிலுமே பாபாவை சிவனாக தான் பூஜை செஞ்சாரோ அதே போல் நாம் அப்பாவை சிவனாக அன்னைக்கு காட்சி கொடுப்பார். ஷிரடியில் துவாரகமாயில் அதுவும் உட்காந்து அப்பா முன்னாடி உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சிவராத்திரி அன்னைக்கு வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. மகா சிவராத்திரியை நான் ஷிரடியில் கொண்டாடலாம். ஷிரடியில் நாம் கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பு அப்பா கொடுத்துருக்கிறார். இந்த பயணம் நல்லபடியாக அமையணும், அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்பா உங்க கூட எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். எங்களுடைய பயணம் நல்லபடியாக அமையணும்னு. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வந்த சகோதரிகள் நம்ம அவங்கள அழைச்சின்னு போகிறோம். அவங்க சிவராத்திரி அன்றைக்கி தான் அங்கே இருக்கணும் சாய்னான்னு அவங்க வேண்டிக்கினாங்க. இல்லைன்னா நம்ம துவாரகமாயில சிவராத்திரி நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த சகோதரிகளுக்காக தான் நாம் இப்போ சிவராத்திரியை அங்கே பாபா முன்னாடி துவாரகமாயில் அங்கே உட்கார போகிறோம். இதுவும் பாபாவோட ஏற்பாடாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு காரண காரியங்கள் இல்லாமல் அப்பா நம்மளை அழைக்க மாட்டார். ஏதோ ஒரு விஷயத்துக்காக அங்கே அழைப்பார். மகா சிவராத்திரி துவாரகமாயில், ஷிரடியில் இருக்கிற துவாரகமாயில் உங்களுக்காக நாங்கள் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பா பரிபூர்ணமாக உங்களோட இருந்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்தை அப்பா வாரி வழங்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறோம். மகா சிவராத்திரியை ஆனந்தமாக கொண்டாடுவோம். ஷிரடியில் இருக்கிற ஸ்ரீ துவாரகமாயிலிருந்து. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.